ரிட்டர்ன்ல வந்து நம்ம wholesale price கிடைக்கும் சார். இது பாருங்க 650, இது 750. நல்லா இருக்கு, வித் பவுச் குவாலிட்டி இருக்கு. மூணு சேர்ந்து 950 rupees. Pouch bag lunch bag மூணு சேர்ந்து 750, 950. ஹெவி கிளாஸ் குவாலிட்டி, ஒரு வருஷம் கேரண்டி வரும். 350, 450 with pouch printed. இது பார்த்தா 450. இது பாருங்க 850 பவுச் வித் ஐட்டம்ஸ் நல்லா இருக்கும். MRP வந்து பாத்தீங்கன்னா 2399 ரூபா. நம்ம காஸ்ட் ஐட்டம் வந்து 780 ருபீஸ் இருக்கு. பவுச் இருக்கு, ஐட்டம் நல்லா இருக்கும், சரக்கு பக்கா குவாலிட்டி, ஒரு வருஷம் கேரண்டியே வரும். சின்ன சின்ன பரசு, காம்ப்ளிமெண்ட் ஏதோ மாதிரி மேரேஜ், பர்த்டே நாளை கிஃப்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி என்கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கேன் சார். இது பாருங்க, இதுல வந்து பவுச் லஞ்ச் பேக் சேர்ந்து,
லஞ்ச் பேக் கூடவா?
லஞ்ச் பேக் பவுச் பேக் மூணு சேர்ந்துமே இது.
ஆ Okay okay okay.
இது பாருங்க மூணு சேர்ந்து 750 ருபீஸ்.
750 நல்லா இருக்கும்.
குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கும் சார். ஒரு வருஷம் லைஃப் வர மாதிரி.
ஓகே
ஒரு நாள் கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து ஒரு நாள் குறைஞ்ச குறைஞ்ச 500 to 600 மேலே ஏறி வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஓகே.
MRP வந்து 2199.
ஓ, 2195.
நம்ம ஆமா, நம்ம ரேட்டு வந்து 750.
750 தான். செம்மையா இருக்குது, ஃபேன்சியா இருக்கு.
இது பாருங்க ஐட்டம் நல்லா இருக்கும், ஃபேன்சியா இருக்கு. 2399 MRP, but நம்ம கிட்ட வந்து 850 தான்.
okay, 850 தான்.
ஆமா,
பா, செம்மையா இருக்கு பேக். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பாரிஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் பேக் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா SARAVANA BAGS. இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கடையில இந்த மாதிரி பேக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேக்ஸ் வந்து நீங்க உங்க கடையில போட்டு சேல் பண்ணணும் அப்படின்னா தாராளமா இங்க வந்து நீங்க விசிட் பண்ணலாம். இல்ல எனக்கு ஒரு பேக் வேணும், ரெண்டு பேக் வேணும், எனக்கு ரீட்டைல வேணும் அப்படின்னா டைரக்டா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல இங்க ரீட்டைல கொடுக்குறாங்க. அதுதான் சரவணா பேக்ஸோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா பிராட்வே சிக்னல் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஹைகோர்ட் மெட்ரோ இருக்கும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குரலகம் அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அந்த பிராட்வே சிக்னல் இருந்து பார்த்தாவே தெரியும் சரவணா பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் இருக்கும். அந்த பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்ல மேல ரெண்டாவது மாடியில தான் SARAVANA BAGS வந்து நம்மளுக்கு லொக்கேட்டா இருக்கு. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க பிராட்வே சிக்னல் வந்து கூட காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா டேரக்டா நம்மளுக்கு வந்து ரீட்டைல் கஸ்டமருக்கு வந்து கொடுக்குறாங்க. நீங்க ஒரு பேக் ரெண்டு பேக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டேரக்டா விசிட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு school bags, college bags, office bags, laptop bags, அப்புறமா ஹேண்ட் பேக்ஸ், எல்லா வகையான பேக்ஸ் வந்து இங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நார்மலா நீங்க வெளியே போயிட்டு ஒரு ரீட்டைல் ஷாப்ல வந்து 2000 1000 அந்த மாதிரி வாங்குற பேக்ஸ் எல்லாம் இங்க வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில கொடுக்குறாங்க. சொல்ல போனா பாதிக்கு பாதி கூட உங்களுக்கு கம்மியா அங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க பேக்ஸ் பாத்தீங்கன்னா 70 ருபீஸ்ல இருந்து இங்க ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி லஞ்ச் பேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 42 ருபீஸ்ல இருந்து இங்க ஸ்டார்ட் ஆகுது. So all types of bags வந்து இங்க வச்சிருக்காங்க. இப்போ வந்து சம்மர் ஜூன்ல இருந்து ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். நிறைய பேர் வந்து school bags வந்து கண்டிப்பா ஒரு கம்மி ரேட்ல நீங்க பாப்பீங்க. நீங்க கிளம்பி சரவணா பேக்ஸ்க்கு வந்தா போதும், நல்ல குவாலிட்டி பேக்ஸ் வந்து ஒரு கம்மியான ரேட்ல வந்து இங்க நீங்க வாங்கிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ வீடியோல போயிட்டு பேக் கலெக்ஷன்ஸ் என்னென்ன வச்சிருக்காங்க, என்னென்ன பிரைசஸ்ல இருக்கு எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஐஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி, நல்லா இருக்கு சார்.
ஓகே, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் கரெக்டா சொல்லிடுங்க.
சார் நம்ம கடை பேர் வந்து SARAVANA BAGS.
Okay.
கரெக்டாக வந்து குர்லகம் இருக்குல்ல, பாரிஸ் குர்லகம் பாரிஸ் ஏற்ற மாதிரி மேலே சரவணா ஹோட்டல் இருக்கு.
ஆ ஆ ஓகே,
சரவணா ஹோட்டல் மேலே செகண்ட் ஃப்ளோர் நம்ம back.
second floor. Okay ஓகே
Saravana bag நம்ம கடை பேர். இந்த செகண்ட் ஹோட்டல் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து சரவணா பவன், மேலே அப்படியே செகண்ட் ஃப்ளோரில் SARAVANA BAGS.
okay. Saravana bags. Okay.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாரிஸ் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
ம்
இந்த சைடு பார்த்தாலும் நம்ம ஹைகோர்ட் மெட்ரோ இருக்கு.
ஓகே.
கரெக்டாக கொல்லகம் ஏற்ற எதிரிலே மேலே இதுதான் நம்ம கடையோட லொக்கேட்டடு.
மேலே. ஓகே
நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா item sir, school bags, college bags, ladies hand bags, இந்த மாதிரி item, suitcase, trolley, hand bag item எல்லாமே சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
okay Okay okay.
Actually நம்ம ஃபுல்லாக wholesale அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம்.
Oh, wholesale retail.
ஆமா, wholesale ரெண்டும் நம்ம ரீட்டைல் இது வேணும் நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. ஸோ இப்போ ரீட்டைல் அப்படின்னா எப்படி நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்பீங்களா இல்லை எப்படி ஜி?
ரீட்டைலில் வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸே கிடைக்கும் சார். இப்போ நம்ம வந்து நீங்கள் ஹோல்சேல் கடைக்காரர் என்ன ரேட் வாங்கிட்டு போகிறோம், இந்த ரேட்டை உங்களுக்கு ரீட்டைல் ரேட்டு கொடுத்துருவோம்.
ஆ ஓகே. ஓ, ரீட்டைலே டேரெக்டாக கொடுத்துட்றீங்களா?
கொடுத்துடலாம். நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம் சார்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி இப்போ இது பாருங்க, பிங்க் வித் பவுஸ், பார்பி, இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா இருக்கும் குவாலிட்டி.
சரி சரி. ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்மி, 650 ருபீஸ் ரேட்டு.
ஓ, 650.
இது மாதிரி. ஆமா, இது கூட பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதுல வந்து பவுஸ் லஞ்ச் பேக் சேர்ந்து,
ஆ லஞ்ச் பேக் கூடவா?
லஞ்ச் பேக்கு பவுஸ் பேக் மூணு சேர்ந்துமே இது.
ஆ Okay okay okay.
இது பாருங்க, மூணு சேர்ந்து 750 ருபீஸ்.
750.
ஆமாங்க, கம்மி ரேட்ல school bag நம்ம கிட்ட பார்த்தா 70 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே. 70 ருபீஸ்லேருந்து இருக்கு.
70 ருபீஸ்ல இருக்கு.
ஆ
அங்கிட்ட 70 ருபீஸ்ல இருந்து நெக்ஸ்ட் ஒரு ஒரு 5 ரூபாய் போயிட்டு இருக்கோம். இது பாருங்க, ஃபர்ஸ்ட் யூஸ் செகண்ட் யூஸ் பண்றது இந்த மாதிரி இது நல்லா இருக்கும் காலேஜ் பேக்ஸ்.
ஓகே ஓகே ஓகே. ஓ ஆ ஓகே.
இது பாருங்க, 450 ருபீஸ்.
450.
ஆமா, இந்த ஐட்டம் பாருங்க, ஃபிஃப்த்து சிக்ஸ்த் யூஸ் பண்ற மாதிரி எல்லாமே நல்லா காஸ்ட்லி காஸ்ட்லி ஐட்டம்.
ஓ ஓகே.
நீங்க இதுல வந்து எம்ஆர்பி பார்த்தோன்னா 1899 மேல.
ஓ ஓகே okay.
பட் நம்ம ரேட் வந்து 750 தான்.
750.
அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ், குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கும் சார்.
ஓகே ஓகே. குவாலிட்டியில் எப்படி ஜி இருக்கும்?
ஒரு வருஷம் லைஃப் வர மாதிரி.
நல்லா இருக்கும். ஓகே
ஒரு நாள் கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து ஒரு நாள் குறைஞ்ச குறைஞ்ச 500 to 600 மேலே ஏறி வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஓகே.
இதே வந்து நம்ம கீழே லிஃப்ட் கூட இருக்கு, படிக்கட்டு கீழே லிஃப்ட் இருக்கு.
ஆ ஆ ஆ
அப்படியே நீங்க லிஃப்ட்ல வந்து மேலே செகண்ட்ல போட்டாலும் நேரா சரவணா பேக் லிஃப்ட் இங்க இறக்கி விட்டுருவோம்.
super super.
இதை பாருங்க, நம்ம கிட்ட இந்த ஐட்டம் அது இதெல்லாம் 450.
Okay okay okay. ஆ 450. ஓகே.
இதெல்லாம் பாருங்க, சில்ட்ரன்ஸ், இது எல்கேஜி யூகேஜி பிரிக்கி சைஸ் இந்த மாதிரி ஐட்டம்.
சில்ட்ரன்ஸ் இது. ஓகே ஓகே.
இது பாருங்க, 450.
450.
இது வந்து வித் பவுச் Pouch வருது.
Pouch. Okay. ஆ
ஃபேன்சி டைப் இப்பெல்லாம் நிறைய போயிட்டு நல்லா இந்த ஜெனி மாடல் வருதுல்ல, ஜெனி மாடல் எம்ஆர்பி வந்து 2199.
நல்லா இருக்கு. ஆ ஆ ஓ, 2195.
நம்ம ஆமா, நம்ம ரேட்டு வந்து 750.
750 தான்.
கரெக்ட். இந்த மாதிரி எல்லாம் நம்ம நிறைய இது ஹோல்சேல் ரேட்டு கொடுக்குறோம் ஃபுல்லாமே.
ஓகே. பேக் நல்லா இருக்கு ஜி.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு பேக்.
நீங்க வந்து சிங்கிள் பீஸ் வேணும் கூட ஹோல்சேல் ரேட் நமக்கு கடைக்கு மேலே வந்து வாங்கிட்டு போயிடலாம் சார்.
வாங்கிட்டு போயிடலாம். ஓகே.
நம்ம வந்து மாடியில் உட்காந்துருக்கோம், SARAVANA BHAVAN HOTEL மேலே.
ஆ ஆ மேலே.
பட் கஸ்டமர் எல்லாம் ரெகுலர் கஸ்டமர், ஒரு வாட்டி வாங்கிட்டு போன கஸ்டமர் ரெண்டாயிரம் வாட்டி தேடி வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஓகே. கண்டிப்பாக குவாலிட்டி இருந்தால் வர போகிறாங்க.
குவாலிட்டி இருக்கும், ரேட் கரெக்டாக இருக்கும்.
இது பாருங்களேன், செம்மையாக இருக்குது.
இது பாருங்க, ஐட்டம் நல்லா இருக்கும், ஃபேன்சியா இருக்கு.
ஃபேன்சியாக இருக்குது.
2399 எம்ஆர்பி.
ஓகே.
பட் நம்ம கிட்ட வந்து 850 தான்.
850 தான்.
ஆமா, ஐட்டம் நல்லா இருக்கணும், குவாலிட்டி பக்காவா இருக்குது.
பா, செம்மையாக இருக்குது பேகு. சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம்.
Okay okay.
இப்போ இது பாருங்க, இது கூட ஆமா கலர்ஸ் டபுள் டைட் 2300 MRP.
ஆ கலரா? ஓகே Okay.
நம்ம கிட்ட வந்து பார்த்தா 950 தான்.
950.
குவாலிட்டி இருக்கும். இதே மாதிரி ஐட்டம் ஃபுல் நல்லா இருக்கும். நல்லா பின்னாடி அஸ்தரு நல்லா ஜினி மாடலு ஐட்டம் நல்லா இருக்குண்ணே, ஹெவியா இருக்கு, பார்க்கறது நல்லா லுக் வரும்.
Okay okay. நல்லா இருக்கு. ரொம்ப ஹெவியாக இருக்கு. கண்டிப்பா. ஆமாம், கண்டிப்பா.
ஐட்டம் கொஞ்சம் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். இதே மாதிரி குவாலிட்டி வரும். இப்போ இதை பார்த்துட்டீங்க நீங்கன்னா இதுல வந்து நம்ம கிட்ட பவுச்சு, இந்த லஞ்ச் பேக்கு மூணு சேர்ந்து வருது.
ஆ பவுச்சு. ஆ ஓகே ஓகே.
இப்போ சேர்ந்து இது பார்த்துட்டீங்கன்னா இது பவுச்சு school bag, இது lunch bag, மூணு சேர்ந்து 950.
மூணுமே சேர்ந்து. ஆ Okay, lunch bag 950 பா,
ஆமா, நல்லா இருக்கும் குவாலிட்டி. 10th 12th வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
நல்லா பெரிய சைஸு, ரேட் கரெக்டாக இருக்கும், குவாலிட்டி அதே மாதிரி ஒரு வருஷம் கேரண்டி ஐட்டம்.
ஆ ஆ ஓ, 1 இயர் கேரண்டி.
ஆமா, இந்த மாதிரி ஐட்டம் வந்து நம்ம கேரண்டி கூட கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் நல்லா இருக்கு, ரொம்ப திக்காக இருக்கு, ரொம்ப ஹெவியாக இருக்கு.
ஐட்டம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கு, நல்லா இம்பார்ட்டன்ட்.
லைஃப் கண்டிப்பாக வரும்.
இதே பேக் நீங்க கீழே ரிட்டேல் கடையில் வாங்குனீங்கன்னா அதே பேக் உங்களுக்கு 2000 1900 கேட்பாரு.
ஆ ஆ Okay okay okay.
நம்ம கிட்ட வெறும் 950 தான்.
950 3.
மூணு சேர்ந்து பவுச்சு, இந்த பேக், இந்த மூணு சேர்ந்து இந்த மாதிரி.
அதான் அதான். ஓகே ஓகே, எல்லாமே அந்த செட்டாக நம்மளுக்கு வந்துடுது.
ஆமா, நிறைய இருக்கு.
ஓகே.
இது பாருங்கன்னா இந்த மாதிரி காலேஜ் பேக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஸ்கூல் பேக்ல இதுல கீழே ரேன் கவர் இருக்கு.
ஆ ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, 550 தான்.
ஓ, 550.
ஆமா, இது பாருங்க 550 நல்லா இருக்கும்.
550 சூப்பராக இருக்கு ஜி, நல்லா இருக்கு.
ஐட்டம் பக்காவா இருக்கும். எல்லாமே ரேன் கவர் அட்டாச்சு.
ம்.
இந்த மாதிரி நம்ம கிட்ட ஏகப்பட்ட ஒரு 500 6 ஸ்கூல் பேக்ல மட்டும் 600 மாடல் வச்சிருக்கேன்.
Okay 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 okay.
item நிறைய வச்சிருக்கேன் இந்த மாதிரி.
வீடியோவில் வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டுறீங்க.
இது ஆமா, சாம்பிள். இது வந்து சாம்பிள் மட்டும் தான் இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இதுல பார்த்தீங்கன்னா இதே பவுச்சு பேகு மூணு சேர்ந்து நல்லா இருக்கும்.
இதை பாருங்களேன், வெரைட்டியாக இருக்குது. ஆ ஓகே ஓகே.
870 மூணு சேர்ந்து ஐட்டம் நல்லா இருக்கும்.
870. ஓகே ஓகே, நல்லா இருக்கு ஜி, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அடுத்த நெக்ஸ்ட் டைம் பாருங்கன்னா இது பாருங்க சார்.
ஓகே.
இந்த மாதிரி ஐட்டம் இது பாருங்க 350.
350.
ஆமா, 350 ரூபா.
ஓ
சாஃப்ட் மெட்டீரியல் நல்லா இருக்கும் குவாலிட்டி.
ஓகே, 350.
இது பாருங்க 350 ருபீஸ். இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட நிறைய வெரைட்டி வச்சிருக்கேன் சார்.
Okay okay.
இந்த மாதிரி இது பாருங்க பவுச் வச்சு ஐட்டம் ஸ்கூல் பேக்ஸ்ல.
ம் ம்.
இதுல கிட்டத்தட்ட ஒரு 600 மாடல் இருக்கு.
Okay okay.
600 model. நீங்க வந்துட்டீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி பார்க்கலாம்.
ஆமாம்.
ஹோல்சேல் கடைக்காரர் என்ன தேவை இருந்தால் கால் பண்ணுங்க.
ஆ சரி,
நான் போட்டோ கூட வாட்ஸ்அப் அனுப்புறோம். நீங்க அமௌண்ட் போட்டு விட்டுங்க, அப்படியே நான் பார்சல் புக் பண்ணி விட்டுருவேன்.
பார்சல் பண்ணிடலாம்.
நீங்க லாரில இருந்து புக் பண்ணி விட்டுலாம்.
Okay okay. இப்போ ஒரு பேக் வந்து ரீட்டைலில் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கும் டெலிவரி பண்ணலாமா?
இப்போல்லாம் ஃபுல்லு இப்போ ஒரு பேக் ரீட்டைலுக்காக கேட்டால் இது கூட 850 தான்.
ஆ.
ஹோல்சேல் கஸ்டமர் வாங்குற அவருக்கு 850 தான். நம்ம கடை ஒரே ரேட்டு தான்.
ஓ ஓகே, ஒரே ரேட்டு தான்.
பட் நீங்க என்ன வேணும் யார் வேணும் வாங்கிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி, ஓகே ஓகே.
குவாலிட்டி நல்லா இருக்கும், பொருள் நல்லா இருக்கும், நல்லா உங்களுக்கு தெளிவான பொருள் கிடைக்கும்.
ம். சரி, கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஹோல்சேல் ரேட்டு கிடைக்கும் இந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 12th school bag பார்த்தீங்கன்னா இது பாருங்க.
ம்.
இதெல்லாம் ரொம்ப கம்மி உங்களுக்கு 470 தான்.
470 தானா?
ஆமா, நல்லா நல்லா இருக்கும் ஐட்டம்ஸ்.
ஓ,
10th 12th வரைக்கும் யூஸ் ஆகும் குவாலிட்டி ஐட்டம்ஸ்.
பெரிய பேக்காக இருக்கு.
ஆமா, 470.
ஓகே, 470 தான்.
ஆமா, இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட கிட்டத்தட்ட ஸ்கூல் பேக்ல 70 ருபீஸ் ஸ்டார்டிங் ஆகுது.
ஓகே.
எல்லா ரேஞ்சில் வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஓகே, இது பாருங்க, ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது.
இது பாருங்க, ஐட்டம் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
ரொம்ப ஐட்டம் இப்போதெல்லாம் இந்த மாதிரி தான் நிறைய லைக் பண்றாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் யார்கிட்ட இங்க இல்லை.
Okay okay.
நிறைய நம்ம ஃபுல்லாக இப்போ ரீட்டைல் கடை நீங்க கீழே பார்த்துட்டே கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடையாது.
ம். ஓகே, இருக்காது.
ரேட் கரெக்டாக இருக்கும். 650 தான் இது.
650 தானா? ஓகே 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 ஓகே.
ஆமா, 650 ரூபா குவாலிட்டி இருக்கு. 500 ரூபாயிலேருந்து இருக்கு. என்கிட்ட நிறைய வெரைட்டி வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ.
இப்போ இந்த மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா சின்ன ப்ரீகேஜி எல்கேஜி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 200 ருபீஸ்.
ஓ, சின்ன பேக் செம்மையாக இருக்குது. 200ஆ?
ஆமா, வெறும் 200 ரூபா கம்மியில நீங்க வாங்குற போனா 70 ரூபாயில கூட இருக்கு.
ஓகே, இருக்கு. ஆ
70 ருபீஸ் பேக் கூட காட்டுவோம். இதுல பாருங்க, வித் ரேன் கவர்.
ஆ
இதுல ரேன் கவர் டச் வரும் இது நம்ம கிட்ட.
ஓகே,
இது பாருங்க, நம்ம கிட்ட 650 தான்.
650.
குவாலிட்டி இருக்கு. குவாலிட்டி தகுந்த மாதிரி ஐட்டம் நிறைய வச்சிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸ் இருக்கு.
ம்.
ஹேண்ட்பேக்ல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு ஹேண்ட்பேக்ல.
ஓகே. ஓ, நல்லா இருக்கு ஜி இது.
இதெல்லாம் ஹேண்ட்பேக்ஸ். ஆமா, ஹேண்ட்பேக் ஐட்டம்.
ஆ.
பின்னாடி மாட்டு போகிறாங்க காலேஜ் பேக்ஸு, இந்த மாதிரி ஹேண்ட் பேக் ஐட்டம்ஸ். இது பாருங்க, இதெல்லாமே ஹேண்ட் பேக் ஐட்டம்.
ஓகே.
இந்த மாதிரி என்கிட்ட நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம்.
ஆ ஆ
ஹேண்ட் பேக் இருக்குது, school bag இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் பார்த்து ரொம்ப கம்மி, 350 ருபீஸ்.
நல்லா இருக்கு ஜி. இதெல்லாம் 350 தானா?
ஆமாம், நல்லா பக்காவாக இருக்குது.
பயங்கரமாக இருக்கே.
இது பாருங்க, 290.
ஆ 290.
இதெல்லாம் குவாலிட்டி நிறைய வச்சிருக்கேன் இந்த மாதிரி.
Okay okay.
இது பாருங்க, கம்மி ரேட்டில் நான் school bag கேட்டல, ஏதாவது 70 ருபீஸ்.
ம் 70 rupees.
நீங்கள் பண்டல் பண்டலாக வாங்கிக்கலாம்.
ஓகே
நம்மள எல்லாமே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகர்கோவில், ஆந்திரா எல்லா பக்கம் சப்ளை போயிட்டு இருக்கு.
okay okay
இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் நிறைய பார்த்துக்கலாம் சார்.
okay okay. இதெல்லாம் 70 ருபீஸு.
நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம் நம்ம.
ம் ம்
இது இருக்குது. அடுத்து இந்த மாதிரி ஜினி ஐட்டம் பார்த்தீங்கன்னா, இது ஜினியில் நீங்கள் பஜாரில் கேட்டு பாருங்க, 1800 1900 சொல்லலாம்.
ஆ ஓ ஓ நல்லா இருக்கு ஜி.
நம்ம கிட்ட வெறும் 750 ருபீஸ் தான். ரொம்ப ரேட் கம்மி, 750.
இது சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
ஆமாம், ஒரிஜினல் குவாலிட்டி நல்லா இருக்கும். 750 ருபீஸ் தான் ஜினி மாடல் நல்லா இருக்கும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்.
750. ஓகே. ஆ ஆ
இது பாருங்க. அடுத்து வந்து பேக் பேக்.
ம்
இந்த மாதிரி பேக் பேக் பார்த்தோன்னா இது ரொம்ப கம்மி, 350 ருபீஸ் தான்.
ஓகே ஓகே. 350.
ஆமாம், ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸு இது மாதிரி, இது ஹேண்ட்பேக்கு.
ஓகே. ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ்.
300ஆ?
ஆமாம், இதில் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
சரி சரி.
ஹேண்ட்பேக்கில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 300 400 மாடல் வச்சிருக்கேன் சார்.
ம் ம்
இந்த மாதிரி ஐட்டம்ஸு அப்படி நீங்கள் சுற்றி பார்த்துட்டு நம்ம கடைக்குன்னா இது பாருங்க, சின்ன சில்ட்ரன்ஸ் பாப்பாக்கு இதில் ஸ்பைடர் மேனு, யூனிகார்னு, இந்த மாதிரி பேக் கூட நம்ம கிட்ட நிறைய வச்சிருக்கேன்.
ம் ம் ஓகே
இதெல்லாம் பாருங்க, 450, 500, 550 இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ் நிறைய நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா போகுது, இப்போது நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. ம்
இது வந்து பிக்சர் ஐட்டம்ஸ் சின்ன குழந்தைக்கு.
ஓ
இது பாருங்க, வித் பவுச் நல்லா இருக்கும், குவாலிட்டி பக்காவா இருக்கு.
ப்ரோ சூப்பராக இருக்கு ஜி. சூப்பராக இருக்கு.
பவுச் வச்சு 500 ருபீஸ், அவ்வளோதான் வித் பவுச்.
அவ்வளோதானா? என்ன ஜி சொல்கிறீங்க?
ஆமா, ஐட்டம் நல்லா இருக்குண்ணே. நம்ம கிட்ட ஹோல்சேல், நீங்க இதே ரீட்டைல் கடை கேட்டதே உங்க 1100 ரூபா சொல்லுவான்.
செம்மையா இருக்கா இது? கண்டிப்பாக இருக்கும் ஜி.
நம்ம கிட்ட ரீட்டைல் மட்டும் அது ஹோல்சேல் கடை மட்டும் தான் 500 ரூபா. இது குவாலிட்டி பக்காவா இருக்கு, ஐட்டம் நல்லா இருக்குது.
ஓ செம்ம ஜி, செம்மையா இருக்குது.
இதே மாதிரி இது பாருங்க, ஃபுல்லாமே சுத்தி பார்க்கல கஸ்டமர். ஓ, நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு,
ஓகே. ஆஹா, ஒரு ஒரு பேகு சூப்பராக இருக்கு ஜி.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கேன் சார். ஒரு நாளே வந்து எத்தனை கஸ்டமர் மேலே ஏறி வந்து வாங்கிட்டு போறாங்க.
பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இது பாருங்க, நல்லா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 450 தான்.
கண்டிப்பாக ஜி 450 தான். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
ஆமா, நல்லா பெரிய சைஸ், குவாலிட்டி இருக்கு. இது மாதிரி நிறைய வச்சிருக்கோம் நம்மகிட்ட.
பேக் கூட ரொம்ப ஹெவியாக இருக்குது.
இந்த மாதிரி school bag ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது பாருங்க. இந்த மாதிரி யார் பேர் காம்ப்ளிமெண்ட் கேட்டாலே ஸ்கூல் பேக் நம்ம பேர் பண்ணி கொடுக்குறோம்.
பேரும் போட்டுடலாமா? ஓகே.
ஆமா, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பேரோட போட்டு கொடுத்துறோம் இந்த மாதிரி.
ம் அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகுமா ஜி?
ஆமா, பிரிண்டிங் சார்ஜ் இந்த மாதிரி ஐட்டம் இந்த மாதிரி ஸ்கூல் பேர் கேட்டாலும் நம்ம இந்த மாதிரி பேரே போட்டு கொடுத்தலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம நல்லா பக்காவா பண்ணி தரோம்.
ம்
10th 12th school ஏதோ கவர்மெண்ட் ஸ்கூல் கொடுக்குறது, மேரேஜ் நல்லா காம்ப்ளிமெண்ட்ரி இது மாதிரி இருந்தாலும் சொல்லுங்க, நான் பண்ணி தரேன்.
ம் ம் ஓகே பண்ணி தரலாம். ஓகே.
இப்போ நேற்று கூட இந்த மாதிரி வந்தாரு, school bag ஒரு 500 பீஸ் ஆர்டர் கொடுத்துட்டு போனாரு.
ம் ம் ஓகே ஓகே.
சார் யூடியூப் பார்த்து தான் வந்தாரு. ஹோல்சேல் ரேட் அவர் கிடைச்சாச்சு. அவரே சொல்றாரு, பரவாயில்ல நம்ம ஹோல்சேல் பெட்டர் ரேட் கிடைச்சிருக்கீங்க, நான் 10 கடை சுத்திட்டு வந்து பட் உங்க மாதிரி சர்வீஸ் உங்க மாதிரி ரேட் எங்கேயுமே இல்லை பார்த்து வந்து 500 பேக் இப்போ தான் ஆர்டர் கொடுத்து போறாரு.
சூப்பராக இருக்குது ரேட்டு. ஆ ஆ கண்டிப்பாக. Super super. Okay G.
இந்த மாதிரி ஐட்டம் நம்ம கிட்ட நிறைய வச்சிருக்கோம். Lunch bags, school bags, trolley items, suitcase trolley, இந்த மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட நிறைய வச்சிருக்கோம்.
ம் okay okay. ம்
இந்த மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுட்கேஸ் டாலி, இந்த டாலி சுட்கேஸ் இந்த மாதிரி வேணும் கூட நம்ம மட்டும் வாங்கிட்டு போகலாம்.
ம் ஓகே ஓகே.
இதை பாருங்க, ரொம்ப கம்மி ரேட்டு, 1500, 1700, 2000 ரூபாய்க்கெல்லாம் பெரிய சைஸ் கிடைக்கும்.
ம் ஓகே. ம் Okay okay.
இந்த மாதிரி என்கிட்ட நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். டாலிலே ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கு டாலிலே.
ம் ட்ராலி. ஓகே. ம் ம்
இதுல சட்டை வரும், உள்ளே உள்ள இன்னொரு சட்டை வரும்.
ம்
இந்த மாதிரி
ஓ,
இதை பாருங்க, வெறும் 1500 ரூபா.
ம். 1500.
ஆமா, நல்லா இருக்கும். ஃபுல் ஃபேப்ரிக், பிஎஸ் லாக் வரும், டபுள் பாக்கெட்டு, குவாலிட்டி பக்காவா இருக்கும்.
ம். ம்.
இதே நீங்க பஜார்ல விசாரிச்சு பார்த்தோன்னா 3000 ரூபா சொல்லுவாங்க.
Okay okay
but நம்ம ஹோல்சேல் கடையில மட்டும் 1500.
ஓகே.
அப்படி 3 பீஸ் செட் சட்டை எடுத்தீங்கன்னா 5500 ரூபா.
ஆ. ஓ, 3 செட்டா?
3 பீஸ் சட்டை 5500.
ஓ, பரவாயில்லையே.
எல்லாம் கம்மி ரேட்ல நம்ம கிட்ட இருக்கு.
Okay okay okay.
நம்ம கிட்ட எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்.
ஐட்டம் வந்து இந்த மாதிரி பக்கவா நல்லா ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
இது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா lunch bags.
Lunch bags. Okay.
Lunch பேக்ல ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருக்கேன் சார்.
ம்.
இதெல்லாம் லஞ்ச் பேக்ஸ்.
ம்.
இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட், 150 rupees.
150.
150, 170 இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கோம்.
ம்.
லஞ்ச் பேக்ல இந்த மாதிரி பார்த்து கம்மி ரேட்ல உங்களுக்கு 45 ருபீஸ் ஸ்டார்டிங் ஆகுது.
ஓகே.
இது பாருங்க, 65 ருபீஸ்.
65.
ஆமாங்க, ஓரளவு நம்ம கிட்ட வந்து 70 ருபீஸ் school bag start ஆகுது.
ஓகே. ஆ.
லஞ்ச் பேக் பார்த்தீங்கன்னா 45 42 ரூபாய் ஸ்டார்டிங் ஆகுது.
ஓகே, 45, 42. ஓகே.
ஆமா, இந்த ரேஞ்சில இருந்து ஸ்டார்டிங் ஆயிட்டு இருக்கு.
ம்.
நம்ம கிட்ட நல்லா ஹோல்சேல் ரேட்டா நீங்க வாங்கிட்டு போயிடலாம்.
ம்.
நம்ம ஒண்ணு அட்ரஸ் வந்து கரெக்டாக குர்லகம் ஏத்தூர்ல சரவணா ஹோட்டல் மேலே அப்படியே நீங்க ஏறி வந்துட்டு நம்ம போர்டு கூட இருக்குது.
ஓகே. ம். கண்டிப்பா.
இந்த போர்டு பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறி வந்துட்டு ஹோல்சேல் ரேட்டை நீங்க வாங்கிட்டு போயிடலாங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஐட்டம் எல்லா ஐட்டம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஹோல்சேல் பேக் இருந்தாலும், லஞ்ச் பேக் இருந்தாலும், காலேஜ் பேக்ஸ் எல்லா ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
இது பார்த்தோன்னா வித் ரேன் கவர்.
ரெயின் கவரா? ம்.
ஆமாங்க, கீழே ரேன் கவர் வரும்.
ஓகே.
ஐட்டம் நல்லா இருக்கும்.
ம்.
450 rupees.
450.
College bags நல்லா இருக்கும்.
ஓகே.
ஐட்டம்ஸ் நல்லா இந்த மாதிரி லைஃப் வரும், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம். Okay okay.
இந்த மாதிரி ஏகப்பட்ட நம்ம வெரைட்டி வச்சிருக்கோம் சார். நிறைய ஐட்டம்ஸ் கலெக்ஷன் வச்சிருக்கோம்.
ஆ. ஓகே.
நீங்க ஐட்டம் பாருங்க, ஒரு வாட்டி விசிட் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு கஸ்டமர் நம்ம கடைக்கு வந்தானே அவர் ஆட்டோமேட்டிக் எவ்வளவு வெரைட்டி பார்த்துட்டு ரேட் பார்த்தாலும் அவரே சொல்லுவார்.
ம். கண்டிப்பா.
இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸ்.
ஹேண்ட்பேக். ஆ.
இது பாருங்க, நம்ம கிட்ட ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸ்.
ம்.
ஹேண்ட்பேக்ல கிட்டத்தட்ட ஒரு 500 மாடல் வச்சிருக்கோம்.
ஓகே.
எல்லாமே ஹேண்ட்பேக்ல 300, 350, 400, 450. நீங்க சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா.
ஸ்கூல் பேக்ஸ், செல்லிங் பேக்ஸ் எல்லா ஐட்டம் டோட்டலுமே வச்சிருக்கோம்.
ம்.
நீங்க நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். நீங்க வாங்க, நம்ம வந்து பார்த்து சர்ச் பண்ணி எடுங்க.
கண்டிப்பா. ஷாப்போட டைமிங்ஸ் ஜி?
ஷாப்போட டைம் காலைல வந்து 10 o'clock, நைட் வந்து 10 o'clock வரைக்கும்.
ம். 10 o'clock. Sundays இருக்குமா?
ஆமாம், சண்டே வந்து ஹாஃப் டே.
Half day. Okay
ஆமாம், 2 மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் க்ளோஸ் ஆகிடும்.
okay okay.
மற்ற நேரத்தில் நல்லா இருக்கும்.
Okay okay.
பாருங்க.
கண்டிப்பா G. Thank you G. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் காட்டியிருப்பாங்க. எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். கடல் மாதிரி வச்சிருக்காங்க. நீங்க ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா அவ்வளோ பேக்ஸ் நீங்க பார்க்கலாம். எல்லா பேக்ஸும் வீடியோல காட்ட முடியாது. அதனால சாம்பிள் மட்டும் தான் வீடியோல காட்டியிருப்பாரு. நீங்க நேரில் விசிட் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி, குவாலிட்டி வந்து சூப்பரான குவாலிட்டி, இம்போர்ட்டட் குவாலிட்டியில இங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ 70 ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு பேக்ஸ் இருக்கு. குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் வந்து போயிட்டே இருக்கும். ட்ராலி பேக்ஸ் கூட வச்சிருக்காங்க. அது வந்து 3 செட்டு நீங்க அப்படியே எடுக்கிற மாதிரி இருந்தா ஜஸ்ட் 5500க்கு நீங்க எடுத்துக்கலாம். அதெல்லாம் நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகம். இங்க 3 செட்டு வச்சிருக்காங்க. அது வந்து ஜஸ்ட் 5500. சிங்கிளா எடுக்கிற மாதிரி இருந்தா 1500 இருந்து உங்களுக்கு இருக்கு ட்ராலி பேக்ஸ்லாம். அது மட்டும் இல்லாம லஞ்ச் பேக்ஸ் வந்து 42 ருபீஸ்ல இருந்து இருக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ கண்டிப்பா ஒரு தடவை வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு வெரைட்டிஸ் பாருங்க, குவாலிட்டி செக் பண்ணி பாருங்க.
பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கோங்க. ரீட்டைல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. அட்டகாசமான ஒரு ஷாப் அப்படின்னு சொல்லலாம். SARAVANA BAGS manufacturing, அதனால உங்களுக்கு டைரக்டா அந்த மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆல் ஓவர் இந்தியா டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல கூட நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அந்த பேக் கலெக்ஷன்ஸ் என்ன வேணுமோ அது உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அழகா டெலிவரி பண்ணிடுவாங்க. ஜென்யூனான செல்லர், நீங்க பயப்படவே தேவையில்ல. கண்டிப்பா நீங்க நம்பி ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.